எல்லாருக்கும் வணக்கம். பூரினா எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். ஒரே மாதிரி செய்யாமல் இன்னைக்கு வித்தியாசமாக பூரி செய்யலாம். உருளைக்கிழங்கு மசாலா பூரி செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்ப்போமா? அதுக்கு தேவையான பொருள் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி நல்லா ஒரு கை நிறைய நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆலு மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். உருளைக்கிழங்கு தோலை உரிச்சுக்கிடுவோம். உருளைக்கிழங்கை மசிச்சுக்கலாம். நல்லா கட்டியே இருக்கக்கூடாது, ஏன்னா மாவில் போட்டு பிசையணும். கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சிடணும். இல்லை கைட்டை கூட நல்லா மசிச்சுக்கோங்க. ஆலு மசாலாவுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். சீரகத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மல்லி இலை போட்டுக்கிடுவோம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கைட்டே நல்லா பிசைஞ்சிடணும். எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுறணும். உருளைக்கிழங்கு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சிடணும். இல்லைன்னா பூரிக்கு மாவு தேய்க்கும் போது ஊட ஊட அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கோதுமை மாவு சேர்த்து பிசைவோம். கோதுமை மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே ஆலு மசாலா உப்பு போட்டிருக்கேன். கோதுமை மாவு போட்டுக்கிறேன். 2 கப்பையும் போட்டேன். உப்பு எல்லா இடத்துலையும் சேர்ற மாதிரி மாவை நல்லா கிளறி விட்டுருவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் எல்லா இடத்துலையும் சேர்ற மாதிரி நல்லா எல்லா மாவையும் கிளறி விட்டுருவோம். பிசைஞ்சு வச்ச உருளை மசாலாவை இதில் சேர்த்துருவோம். கோதுமை மாவில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டேன். தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடு தண்ணி தான் ஊற்றி பிணையணும். சூடு தாங்குற அளவுக்கு ஊற்றி பிணைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறி விடணும். மாவு வந்து இப்படி கையை எடுக்காமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படி பிணைஞ்சிக்கிட்டே இருக்கணும். நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ அது மேலே உணர விடாமல் எண்ணெய் ஊற்றி நல்லா எல்லா இடமும் அப்படியே தடவி விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வைப்போம். காற்று போகாமல் மூடி வச்சிடணும். மாவு 1/4 மணி நேரம் ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு பாதி மாவு பிரித்து எடுத்துக்கிடுவோம். இது இப்படியே நல்லா இப்படி ரோல் பண்ணணும். ஒன்று போல் ரோல் பண்ணிக்கிட்டு அதான் உருண்டை ஒன்று போல் வரும். இது இப்படி வச்சு வச்சு இப்படி எடுத்திங்கன்னா ஒன்று போல் வந்துடும் உருண்டை. பிரித்து எடுத்துகிட்டு இப்படி விரிசல் இல்லாமல் நல்லா அப்படி உருட்டிடணும். மாவு எல்லாத்தையும் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். தேய்ச்சிக்கலாம். தேய்க்கிறதுக்கு மாவு போட்டுக்கிடுவோம். இப்படி தேய்ச்சிட்டு இப்படி மாவு இப்படி இப்படி தட்டினீங்கன்னா எல்லா மாவும் கீழே விழுந்துடும். இந்த அளவுக்கு தடிமன் இருந்தால் தான் பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். இப்படி இருந்தால் போதும்னா இப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு மூடியை வச்சு இப்படி ஒரு அழுத்து அழுத்துனா நல்லா பூரி ரவுண்டாக கிடைக்கும். எல்லாத்தையும் எடுத்து விட்டுரும். பாருங்கள் இப்படி ரவுண்டாக அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் போட்ட 2 உருளைக்கிழங்குக்கு 2 கப் மாவு கரெக்டாக வந்துருச்சு. மாவு 200 கிராம் இருக்குது. உருளைக்கிழங்கும் 200 கிராம் எடுத்திருக்கேன். 3 உருண்டையை சேர்த்து இப்படி மொத்தமாக தேய்ச்சிக்கிட்டேன். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்படி எடுத்துக்கலாம். இப்படி ஒரு திருக்கு திருக்குனா வந்துடும். இதுலேயே எனக்கு 4 பூரி கிடச்சிருச்சு. எல்லாத்தையும் நல்லா ரவுண்டாக கட் பண்ணி அழகாக நல்லா சேஃபாக தேய்ச்சி வச்சுட்டேன். இப்படி தேய்ச்சா சின்ன பிள்ளைங்களாம் ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் காயட்டும், பூரியை போடுவோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, பூரியை போடுவோம். இப்படி ஓரம் அப்படியே அமுக்கி அமுக்கி விட்டா நல்லா எலும்பி வந்துடும். பார்த்தீங்களா, பொசுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இது சைடிஷ் கூட தேவையில்லை. நம்ம எதுலேயே மசாலா, கரம் மசாலா எல்லாமே போட்டிருக்கோம். இப்படியே நம்ம சைடிஷாகவும் சாப்பிட்டுக்கலாம்.
எல்லா பூரியும் சுட்டு முடிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு மசாலா பூரி ரெடி. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.